தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒருவரோடும் நிறைவாக இருப்பதாக. மீண்டும் ஒரு புதியதொரு நாளுக்குள் நாங்கள் காலடி பதித்திருக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே அன்னையாம் திருவையானது தூரின் நகர் புனித மார்ட்டினுடைய நினைவு நாளை கொண்டாடி மகிழ்கின்றது. இவருடைய வரலாறுகளை நாங்கள் சற்று மீட்டி பார்க்கின்ற பொழுது, எகிப்து அலெக்சாந்திரியாவுக்கு படிக்கச் சென்றிருந்த போது அங்கே அவர் வந்து புனித வனத்து அந்தோனியாரை சந்திக்கின்றார். அந்த வனத்து அந்தோனியாரோடு 2 மாதங்கள் தங்கி இருந்து அவருடைய வாழ்க்கை முறைகளை பின்பற்றி அவர் அவருடைய சீடராக அங்கே இணைக்கப்படுகின்றார். அங்கே அவர் இறை வேண்டலிலும் பகிர்தலிலும் மீண்டும் மீண்டுமாக அவர் தன்னுடைய வாழ்க்கை இறைவனுக்கு அர்ப்பணிப்பதிலும் முன்மாதிரியாக இருந்தவராக இருக்கின்றார். ஆகவேதான் இன்றைய நாளிலே இந்த புனிதரின் மூலமாக நாங்களும் எங்களை இறைவனுக்காக கொடுக்கவும், மற்றவர்களுடைய படிப்பினைகளை நாங்கள் கேட்கவும், மற்றவர்களுடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்கவும், மற்றவர்களுடைய வாழ்க்கையை பின்பற்றி நாங்கள் நடக்கவும் நாங்கள் எங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆகவேதான் இன்றைய நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்றார், நீங்களும் உங்களுக்கு பணிக்கப்பட்ட யாவற்றையும் செய்த பின் நாங்கள் பயனற்ற பணியாளர்கள், எங்கள் கடமையைத்தான் செய்தோம் என சொல்லுங்கள். நாங்கள் எல்லோருமே ஆண்டவருடைய வழியிலே சென்று அவருடைய பணியோடு இணைக்கப்பட்டு அவருடைய பணியை பாரெங்கும் எடுத்துச் செல்ல நாங்கள் அழைப்பு பெற்றிருக்கின்றோம். ஆகவே நாங்கள் எந்த சேவையில் இருந்தாலும், எந்த கடமையை செய்தாலும், எந்த பொறுப்புகளில் நாங்கள் இருந்தாலும் எல்லா வல்லமையும் ஆண்டவரால் எங்களுக்கு கொடுக்கப்படுகின்றது. ஆகவேதான் நாங்கள் பலனை எதிர்பாராமல் எங்களுடைய பணிகளை நாங்கள் செய்ய வேண்டும். வீண் பெருமைக்காகவும் பகட்டுக்காகவும் போலிக்காகவும் ஆட்சிக்காகவும் அதிகாரத்துக்காகவும் எங்களுடைய பணியை செய்வதை விட்டுவிட்டு ஆண்டவருக்காக, கிறிஸ்துவுக்காக நாங்கள் எங்களுடைய பணியை செய்ய நாங்கள் முன்வர வேண்டும். தூய பவுல் அழகாக சொல்லுவார், நீங்கள் உங்கள் கிறிஸ்துவுக்காகவே வேலை செய்யுங்கள், நீங்கள் உங்கள் கிறிஸ்துவுக்காகவே வேலை செய்யுங்கள். எங்களுடைய ஆலய பொறுப்புகளாக இருக்கலாம், பங்கு பொறுப்புகளாக இருக்கலாம், எங்களுக்கு தரப்படுகின்ற அனைத்து பொறுப்புகள், கடமைகள், பணிகளாக இருக்கலாம். எல்லாமே இறைவனால் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகள், கடமைகள், பணிகள் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. ஆகவே ஆண்டவருக்காக எங்களை நாங்கள் விட்டு கொடுத்து ஆண்டவருக்காக எங்களுடைய பணிகளை நாங்கள் செய்து ஆண்டவருடைய பாதையிலே செல்ல நாங்கள் தயாராகுவோம். அன்னை மரி மூலமாக இறை அன்பின் பணியாளர்களாக உருமாற்றப்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.